தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும் எங்களுடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய மாவீரன், எங்களுடைய அஞ்சா நெஞ்சன், 90கள் காலகட்டத்தில் தென் மாவட்டத்தின் வீர சிங்கமாக கர்ச்சித்து, சிம்ம குரலாக கர்ச்சித்து, இந்த முக்குலத்தோர் தேவரின மக்களுக்காக அரும் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர். எங்களை மாதிரிய இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியை உருவாக்குனவர். நாங்களாம் இப்போ இன்றைக்கி அட்வொகேட்டாக இருக்கோம்னா அண்ணனுடைய பேச்சுக்களும் முக்குலத்தோர் மக்களுக்காண்டி அவர் ஆற்றிய பங்கு பெரும் பங்கு ஆற்றினார். மக்களுக்காக பல்வேறு வழக்குகளை சந்தித்து ஒரு மாபெரும் தலைவராக திகழ்ந்தார் ஐயா அவர்கள். ஒட்டுமொத்த முக்குலத்தோர் தேவர் இனத்தின் சார்பாகவும், முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும், நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அண்ணன் இன்று இறைவனடி சேர்ந்துள்ளார்கள். சேர்ந்தாலும் மக்கள் மனதில் என்றும் முடிசூடா மன்னராக, என்றும் எங்களுடைய தெய்வமாக, கருப்பணசாமியாக காத்து நிற்பார். அவருடைய சிம்ம குரல் என்றும் முக்குலத்தோர், ஒவ்வொரு முக்குலத்தோர் தேவரினத்தின் இதயத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். மாபெரும் எழுச்சியை உருவாக்கி கொண்டே இருக்கும். அண்ணன் அவர்களுக்கு வீர வணக்கத்தை நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.